நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம வேதா கையாலே வந்து தாலி எடுத்து கொடுத்து நம்ம ரத்தினத்துக்கும் ஜானகிக்கும் கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சுட்டாங்க நம்ம வேலன் அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ர வேலன் அதுக்கடுத்து வள்ளி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து அப்பா கையாலே வந்து அம்மா கழுத்தில் தாலி ஏறணும், அதான் என்னோடய ஒரே ஆசை. அம்மாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அம்மாவை எல்லாரும் ஒரு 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 விதமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்மா கை அம்மா கழுத்தில் வந்து தாலி ஏற வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அதை மட்டும் எப்படியாவது எனக்காக செஞ்சு கொடுத்துருவேளா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த வேதநாயகி அவங்க கையாலே வந்து நம்ம அம்மா கழுத்தில் தாலியை வந்து ஏற வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா கழுத்துலேருந்து தாலி இறங்குனதுக்கு காரணமே அவங்க தான். அவங்க கையால் எப்படி தாலி எடுத்து கொடுத்து அது வந்து அம்மா கழுத்தில் ஏறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்குறாங்க. அதுக்கு தான் ஒரு பயங்கரமாக பிளான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஐயாவோட பிறந்த நாள் வருதுல, அன்னைக்கு வந்து அம்மாவுக்கு கல்யாணம் அம்மா கழுத்துலையும் தாலி ஏற வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, எப்படியோ வந்து பிளான் போட்டு எப்படியாவது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மறுபடியும் ஒரு கல்யாணத்தை நடத்திட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, ஐயாவோட பிறந்த நாள் வருதுல, அன்னைக்கே வந்து ஐயா வந்து அம்மா கழுத்தில் தாலி கட்டுவார், இதுக்கு நான் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே வேலா, உன்னைய நம்புகிறேன், இதுக்கு முன்னாடி எதுனாலும் எனக்காக நீ பண்ணி கொடுத்துருக்க, இதுவும் நீ பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, அதனால் உன்னையும் வந்து நான் முழுசாக நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேலன் வந்து பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நார்மலாக போய் ஐயா கிட்டேயோ இல்லைன்னா வேதநாயகி அம்மா கிட்டேயோ போய் சொன்னோம்னா அவங்க வந்து வேண்டாம் தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு, ஆல்ரெடி வந்து ஜானகி அம்மா மேலே அவங்க பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. இந்த நேரத்தில் போய் தாலி கட்ட சொன்னாலும் ஐயா ஒத்துக்க மாட்டார். ஐயா ஒத்துக்கிற வச்சாலும் நம்ம வேதநாயகி அம்மா வந்து அதை வந்து எப்படியாவது கெடுத்து விட தான் பார்ப்பாங்க. இந்த வார்த்தையை வந்து ஐயாவை தாலி கட்ட சொல்கிற வார்த்தையை வந்து வேதநாயகி அம்மா வாயிலிருந்தே வந்து நம்ம வர வைக்கணும். அவங்க சொல்லி தான் ஐயா வந்து தாலி கட்டுற மாதிரி பண்ணணும். இதுக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு பிளானை ஒன்று போட்டுடுறாங்க. அது யாரை வச்சு போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அவங்களோட கட்சி ஆளுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களோட தொண்டர்கள் எல்லாருமே இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு தான் அந்த பிளானை வந்து போட்டிருக்காரு. இவங்க மூலயமா வந்து நம்மளாக போய் டைரெக்டாக சொன்னால் இது வந்து ஒத்துக்கிற மாட்டாங்க, நம்ம கட்சி ஆள் மூலயமா வந்து காயை நகர்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து அவங்க கட்சியால் வந்து உடனே வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து அவங்க பார்த்துக்கிட்டோம்னா காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னடா ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து ரத்னம், அதுக்கடுத்து நம்ம வேதநாயகி, ரஞ்சித்து எல்லாமே, அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸில் எல்லாருமே வந்து கீழே இறங்கி வராங்க. கீழே பார்த்தா நம்ம வேலன் வந்து ஏ நிறுத்துங்கய்யா நிறுத்துங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரி ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து வேதநாயகி வந்து வராங்க. ஏய் என்னாச்சு, ஏ வேலா என்ன பண்ண, என்னாச்சு, எதுக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா பாருங்கம்மா, ஐயாவோட பிறந்தநாள் அன்னைக்கே வந்து ஒரு பத்து தம்பதிக்கு வந்து தாலி எடுத்துக்கிட்டு தாலி கட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இவங்க பாட்டில் அவங்களாம் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலன் வந்து சொல்கிறாங்க. ஏய் நீ எதுக்கு முடியாதுன்னு சொன்ன, ஏன் ரத்தனம் வந்து தாலி எடுத்து கொடுத்தா குறைஞ்சி போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம், அந்த தாலி அதுக்கு தங்கம் அப்படி இப்படின்னு ஏற்பாடு நிறைய இதெல்லாம் செலவெல்லாம் இருக்குது, சாப்பாடு செலவு அது இது நம்ம தான் பார்க்க வேண்டி வரும், கடைசியில் நம்ம தானே செலவு பண்ணணும். நான் தான் இப்போ ஐயாவோட பிஏ வேறு, என்கிட்ட தான் கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் நிறைய செலவாகும், நான் இதுக்கு வந்து ஒத்துக்கிற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம வேலன். ஏய் நீ என்ன ஒத்துக்கிறது, ஒத்துக்கிறதும் ஒத்துக்கிறாதும் நாங்கள் தான் பார்க்கணும், என் என் தம்பி தான் பார்ப்பான், நீ என்ன நீ பாட்டில் வந்து எல்லா முடிவும் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா, ஐயாவும் வந்து அந்த கல்யாண நா பிறந்த நாள் அன்னைக்கு கல்யாண நாள் கொண்டாடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் சொல்கிறேன்ல, நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, சரி வருமா வராதான்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்குருவோம், எல்லாமே சரியாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இவங்க வாயை விட்டுறாங்க நம்ம வேதா வந்து. அங்கே பார்த்தா இவர் வந்து சொல்கிறாரு, அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவன் ஏதோ ஒரு பிளான் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது, தயவுசெய்து வந்து அவன் போக்கிலே விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க, அவன் ஒரு வேலைக்காரன், அவன் போக்கில் வந்து விட்டுக்கிட்டு இருக்கவா பாரு, தொண்டர்கள் கட்சி கட்சியில் உள்ள ஆட்கள்லாம் வந்திருக்காங்க, அவன் சொல்கிற பேச்சை இப்போ நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோமே, பிறகு நமக்கு வந்து பெரிய இது அதிகாரம் இல்லை, அதிகாரம் எல்லாமே வந்து வேலனுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிக்கிடுவாங்க, அவன் பேச்செல்லாம் கேட்கக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க வேதா வந்து. அக்கா அவன் பேச்சை கேட்கலான்னு பரவாயில்ல, எனக்கு என்னமோ வந்து இந்த ஃபங்க்ஷன் வேண்டாம் தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்பா உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் கல்யாண நாள் ஃபங்க்ஷன் நடக்கும், பிறந்த நாள் ஃபங்க்ஷன் நடக்கும், அதை வந்து நாங்களே பார்த்துக்குறோம், நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வேதா வந்து சொல்லிடுறாங்க. ரஞ்சித்தை கூப்பிட்டு எல்லா ஏற்பாடும் நீயே பண்ணிடு, அந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் நீ தான் பார்க்கணும், வேறு யாருக்கும் இந்த பொறுப்பை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, மாமாக்காக நம்ம தான்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேதா வந்து சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த ஊரே வந்து மிரண்டு போகிற மாதிரி ஃபங்க்ஷனை நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா ரஞ்சித் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே இங்கிட்டு பார்த்தா இவங்க பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிடுது. வேலன் வள்ளி வந்து உடனே வேலன் வந்து சொல்கிறாங்க, அதான் ஐயாவே சொல்லிட்டார்லப்பா, ஐயாவோட பிறந்த நாள் அன்னைக்கு அவங்களுக்கு வந்து தாலி கட்டு, அதுக்கடுத்து ஐயாவோட கல்யாண நாள் எல்லாமே ஒரே ஃபங்க்ஷனாக நடக்க போகுது, அதான் ரஞ்சித் சாரே வந்து எல்லாமே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, எல்லாம் கிளம்புங்கப்பா கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து எல்லாத்தையுமே அனுப்பி வச்சிடுறாங்க. எல்லாருமே வந்து தொண்டர்கள்லாம் போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம வேலன் வள்ளி ரெண்டு பேருமே வந்து கண்ணடிச்சுக்கிறாங்க. எப்படியோ நம்ம பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு, நம்ம வேதாவோட வாயிலிருந்தே வந்து ஐயாவுக்கு கல்யாண நாள் வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா கல்யாணத்துக்கு கல்யாண நாளுக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து பயங்கரமாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதே நேரத்தில் நம்ம ரத்னா இருக்கிற ஜானகி வந்து வேஷ்டி சட்டை புடவையெல்லாம் ஜம்முன்னு கல்யாணத்துக்கு வர்ற மாதிரி கிளம்பி வர்ற மாதிரி காட்டுறாங்க. வேலனும் வள்ளியும் வந்து சாதிச்சிடுறாங்க. நம்ம ரத்னத்தையும் அதுக்கடுத்து ஜானகியும் அந்த இடத்துல ஒரே இடத்துல தாலி கட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு முடிச்சிடுறாங்க.